வாழ்க வளமுடன். தான் தனது என்ற பெற்றோருக்கு பிறந்தது வந்து ஆறு பிள்ளைங்களாம். அதுதான் வந்து பஞ்சம் ஆறு தீய குணங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இந்த ஆறு தீய குணங்களையும் நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்பு நெறி, நேர்நிறை உணர்வு, மன்னிப்பு அப்படின்னு இந்த ஆறு நல்ல குணங்களா மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொள்ளனா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனிதன் வந்து பஞ்சமா பாதகங்கள் என்று அழைக்கக்கூடிய ஐந்து பெரும் தவறுகளை செய்வதற்கு வழிவகுக்கும். அந்த பஞ்சமா பாதகங்கள் என்பது பொய், களவு, கொலை, சூது, கற்பழிப்பு. எனவே ஆறு தீய குணங்களை சீரமைத்து கொண்டு நாம் ஆரோக்கியமாகவும் நல்ல முறையிலும் வாழ்க்கையில் நன்ற நிலையில் உயரலாம். வாழ்க வளமுடன். இந்த அருகுண சீரமைப்பை பத்தி நம்ம சேனல்ல வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. லிங்க் இங்க கொடுத்துருக்கேன். நன்றி. வாழ்க வளமுடன்.